எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆதித்யா. ஆதித்யா ஆன்மீகம் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஆருத்ரா தரிசனம் அப்படின்றத பத்தி தான் இன்னைக்கு வீடியோல நாம பார்க்கலாம். ஆருத்ரா அப்படின்றது என்ன? இந்த ஆருத்ரான்ற மார்கழி மாசத்துல வர இந்த ஒரு நட்சத்திர நாள்ல ஏன் நம்ம சிறப்பா கொண்டாடணும்னு நினைக்கிறோம்? அதுக்கு காரணம் என்ன? இதுதான் நாம பார்க்க போற இந்த வீடியோ. சரி, மாசம் மாசம் நமக்கு என்ன வருது? மார்கழி மாசம், மார்கழி மாசத்துல வர ஆருத்ரா மட்டும்தான் சிறந்ததுன்னு சொல்றோம். மாசம் மாசம் ஒரு ஆருத்ரா நட்சத்திரம் வரும். ஆருத்ரான்னு வரும் திருவாதிரை நட்சத்திரம். அப்படி இருக்கும்போது இந்த திருவாதிரை நட்சத்திரம் மாசம் மாசம் வருதே, ஏன் மார்கழி மாசத்துல மட்டும் அவ்வளவு சிறப்பு அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. அப்போ அந்த மார்கழி மாசத்துக்கான சிறப்பு அப்படின்றது சிவபெருமான் அப்படின்றதான் நாம பார்க்கணும். சரி, அந்த சிவபெருமான் இந்த ஆருத்ரா நட்சத்திரம் இந்த ரெண்டுத்துக்குமே என்ன சம்பந்தம் அப்படின்றத இப்ப தெளிவா பார்க்கலாம். ஆருத்ரா நட்சத்திரம் அப்படின்றது திருவாதிரைன்னு சொல்லப்படுற நட்சத்திரத்துல ஆறாவது நட்சத்திரமா வரக்கூடிய நட்சத்திரம் ஆருத்ரா நட்சத்திரம். இந்த ஆருத்ரா நட்சத்திரத்துல முக்கியமான சில விஷயங்கள் வந்து நமக்கு பிரபஞ்சத்தால அருளப்படுது அப்படின்னு சொல்றோம். அப்படி என்ன முக்கியமான விஷயங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, ஞானம் அப்படின்ற முதன்மையான விஷயம். ஆன்மீகத்துல ஞானம் அப்படின்ற விஷயத்த இந்த ஆருத்ரா நட்சத்திர நாள் மார்கழி ஆருத்ரா நட்சத்திரம் நமக்கு கொடுக்கும். சரி, இந்த வழிபாட்டு ரகசியங்கள் அப்படின்னு போட்டோம் அப்படின்னா என்ன அப்படின்னா, முதல்ல அது சிவபெருமானை பற்றிய சில குறிப்பு நமக்கு தெரியும். இத்தனை நட்சத்திரங்கள் இருக்கும். ஆருத்ரா நட்சத்திரத்துலதான் சிவபெருமான் தன்னுடைய ஆனந்த தாண்டவம் அப்படின்னு சொல்லப்படுற நடராஜ வடிவத்துல ஆனந்த தாண்டவத்தை உலகம் முழுக்க தேவர்கள் முனிவர்கள் எல்லாருக்கும் காட்டி புராணம் நமக்கு சொல்லுது. அப்படி இருக்கிற பட்சத்துல இந்த ஆருத்ரா நட்சத்திரத்துக்கு சில அறிவியல் ரீதியான காரணம், சில அறிவியல் ரீதியான என்னன்னு சொல்றது, சில விஷயங்கள் இருக்கு. இதை நாம சொல்றது இந்த அறிவியல் ரீதியான காரணம் சர்ன் அப்படின்னு சொல்லப்படும் ஒரு ஆராய்ச்சி நிறுவனம் சொல்லுது. என்ன அப்படி அந்த சர்ன் சொல்லுது அப்படின்றத பார்த்தோம் அப்படின்னா, அதாவது ஒவ்வொரு ஆராய்ச்சியாளர்களும் நம்ம பிரபஞ்சம் எப்படி உருவாச்சுன்றத நாசால இருந்து இஸ்ரோல இருந்து எல்லாருமே இருக்காங்க. அது தேடுதலுக்குரிய ஒரு விஷயமாக இருக்கு. ஆனா அறிவியலும் கடவுள் அப்படின்றது நம்பிக்கை அப்படின்ற விஷயத்தை அப்படி இருக்க இந்த விஷயத்துல ஒரு ஆராய்ச்சி நிறுவனம் என்ன சொல்லுது அப்படின்னா, அறிவியலும் சிவபெருமானும் சரி, அப்படி அறிவியல் சிவபெருமான எந்த இடத்துல ஒண்ணு சேர்க்குது? அறிவியலுக்கான தத்துவம் அப்படின்றது வேற, அறிவியலுடைய விளக்கங்கள் அப்படின்றது என்னைக்குமே வேற. அப்படி அறிவியலுக்கான விளக்கம் அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தா, இந்த உலகம் பிக் பேங் தியரி அப்படின்னு சொல்லப்பட்ட ஒரு விஷயத்தால உருவாச்சு அப்படின்னு அறிவியல் சொல்லுது. ஆனா நம்மளுடைய இந்த இந்து மதமாகட்டும் இல்ல நம்மளுடைய இந்திய தத்துவமாகட்டும் எல்லாமே சொல்றது என்ன அப்படின்னா, உலகம் அப்படின்றது எதனால உருவாச்சு அப்படின்னும் போது கடவுள் படைச்சதான். இங்க ரெண்டுத்துல பொதுவா உருவான விஷயம் பிரபஞ்சம் உருவான விஷயம். இந்த பிரபஞ்சம் உருவான விஷயம் அறிவியல் கிடைச்ச ஒரு விஷயம் காஸ்மிக் டான்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்ற ஒரு சயின்டிஸ்ட் அவர் என்ன பண்றாரு, அவருடைய தேடுதல் பிரபஞ்சத்தை பற்றிய அவருடைய ஸ்பேஸ் பற்றின தேடுதல், ஒரு நாள் கடற்கரையில கடற்கரையுடைய அலைகள், அதே போல கடற்கரையுடைய வீசற சூரியனுடைய கிரணங்கள், இது எல்லாம் தன்னுடைய மனத்தை எல்லாம் ஒரு சீரான இயக்கத்தை இயங்கும். அது எல்லாமே ஏதோ ஒரு அணு ஆற்றல் அப்படின்னு அவர் யோசிக்கிறார். நம்ம அணுன்றதை ஆட்டம் சொல்லுவோம். ஏன் உப அணு, சப் அட்டாமிக் அணுவுக்குள்ள இருக்கிற ஒரு விஷயம். இந்த அணுவுக்குள்ள இருக்க விஷயத்தை அவரு கடவுள் சிவபெருமான் எப்படின்னா, இந்த அணுவுக்குள்ள ஒரு சில அசைவுகள், அந்த அசைவுகள் எப்படி இருக்குன்றது வான வெளியில ஒரு காஸ்மிக் டான்ஸ்ன்னு சொல்லப்படுற அசைவுகள் சொல்றாங்க. அந்த அசைவுகள் எதோடு சிவபெருமானுடைய நடராஜ தத்துவத்தோட, சிவபெருமானுடைய இந்த நடராஜ தத்துவத்தோட அந்த அவருடைய அறிவியல்ல அவர் கண்டுபிடிச்ச அந்த அசைவுகள் அப்படின்னு. இதனால இந்த சர்ன்ற ஆராய்ச்சி நிறுவனத்துல என்ன பண்றாங்க, சிவபெருமானுடைய சிலையை கொண்டு போய் வைக்கிறாங்க.
அங்க அவங்க வச்சதுக்கான ரீசன் அது அவங்க 3D model. அவங்க அந்த அணுவின் அசைவு எப்படி இருக்கும் அப்படின்னு, அசைவு யாரு, அணுவின் அசைவு எப்படி இருக்கும்னு அவங்க என்ன அதை தேடும் போது அவங்களுக்கு இந்தியாவுல இருக்க வழிபாட்டு முறையில இருக்க நிறைய வடிவம் கிடைக்கும். அதுவும் அணுவின் அசைவும் ஒரே உலகம். இது பிரபஞ்சத்துடைய இயக்கமாக, அணுவின் அசைவு தான் பிரபஞ்ச இயக்கம். இத அவங்க ஒரு 3D model இந்த நடராஜர் சிலையை பார்த்து, அப்ப இதை இந்தியர்கள் எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னா, சிவபெருமானுடைய வழிபாட்டு உலகத்திலேயே சிவபெருமானுக்கு லிங்க வழிபாடு. அந்த லிங்க வழிபாட்டு முறை வேற எப்படி மாறுது அப்படின்னு பார்த்தா, அதுல ஒரே ஒரு வடிவமாக மிகச்சிறந்த வடிவம் சிவபெருமானுடைய நடராஜர் அப்படின்றது. நடராஜ வடிவம் எதை குறிக்குதுன்னா பிரபஞ்ச இயக்கங்களை. நீங்க பார்த்திருப்பீங்க, இப்போ உங்களுக்கு போட்டோல தெரியுதா? அதுல அந்த நடராஜரை சுத்தி இருக்கிற அந்த வடிவம் 24 மணி நேரத்தை குறிக்கும். அதாவது பிரபஞ்ச இயக்கம் சுழற்சி குறிக்கக்கூடியது. 24 மணி நேரங்களையும் தாண்டி சுழற்சி அப்படின்ற விஷயத்தை அதுல அவருடைய கையில இருக்க அந்த உடுக்கை, அது பிரபஞ்சம் உருவான ஒளியை குறிக்குது. சயின்ஸ் என்ன சொல்லுது அப்படின்னா, பிரபஞ்சம் எப்படி உருவாச்சுன்னா ஒளியும் ஒளியும் சேர்ந்து உருவாச்சுன்னு சொல்லுது. சவுண்ட் அதுக்கப்புறமா லைட், இந்த ரெண்டும் சேர்ந்து உருவாச்சு அப்படின்னு சொல்லிட்டு சயின்ஸ் நமக்கு சொல்லுது. அப்படி இருக்கிற இந்த விஷயத்தை தான் சிவபெருமானுடைய கையில இருக்க உடுக்கை, அந்த அவருடைய அபயஸ்தமம் சொல்லக்கூடிய அவன் அருள்பாலிக்கிற கை காத்தல் அப்படின்றவருடைய காத்தல் தொழிலை குறிக்கும். உடுக்கை வந்து அவருடைய படைப்பு தொழிலை குறிக்கும். ஐந்தொழில் சொல்லுவோம். படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், பின்பு வந்து அருள் பாலித்தல் அப்படின்ற ஒரு 5 விஷயம் சொல்லுவோம். இந்த 5 விஷயம் அவருடைய காத்தல் அப்படின்ற விஷயத்த அவருடைய அபயஸ்தம், அதாவது நாயகன் அப்படின்ற விஷயத்த சொல்றாங்க. அந்த வலது கை குறிக்கும். அந்த கையில இருக்க அக்னி ஜுவாலை, அதாவது இடது கையில இருக்க அந்த அக்னி ஜுவாலை அழித்தல், தீயவைகளை பிறவற்றை அழித்தல் அப்படின்ற விஷயத்த அவருடைய ஒரு கால், வலது கால் ஒரு அசுரனை மிதிச்சு. அசுரன்றது யாருன்னா மாயை அப்படின்னு சொல்லு. ஆன்மீகத்துல மாயைன்னு ஒரு விஷயம் இருக்கு. சயின்டிபிக் டேர்ம் இல்யூஷன் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நமக்குள்ள இருக்கக்கூடிய இருள், நமக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு தேவையில்லாத கெட்ட சிந்தனைகள், இது எல்லாத்தையும் போக்க அந்த வலது கால் நம்மை அழுத்துவது போல நம்முடைய உள்ளத்தில் இருக்கிற இருளை விளக்குவதாக, அழுத்துவதாக அந்த நடனம் இருக்கு. அடுத்த கை அப்படி அந்த இந்த கால் தூக்கிய கால் பிரபஞ்சத்துடைய அசைவுகளை பற்றி.
அந்த கால் வந்து அந்த அசைவுகளையும் பிரபஞ்சத்துடைய நிலையாகும், அதாவது சமன்பாடு, பிறப்பது இறப்பது வருவது அழிவது அப்படின்ற அந்த விஷயத்தை குறிக்கிற சமன்பாடு, இந்த விஷயத்தை குறிக்கும். அதுக்கடுத்து அவருடைய அந்த கை, இடது கை மறைத்தல் அப்படின்ற விஷயம் புரியும். அதாவது சில விஷயங்கள் மறை ஞானிகளும் இப்ப சயின்டிஸ்டே பார்த்தீங்கன்னா டிஸ்கவர் பண்ண, அதுக்கப்புறம் இனோவேட்டிவ் பண்ண அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம், ஒரு விஷயத்தை உருவாக்குறது அப்படின்னு அர்த்தம். இல்ல ஒரு விஷயம் இருக்கும், அதை நான் உருவாக்கி கொண்டு வந்தேன் அப்படின்றதுதான் அந்த விஷயம். ஸோ இதுதான் வந்து நடராஜருடைய பூர்வமான தத்துவமும் ஆன்மீக தத்துவம். ஆக அறிவியல்ல சொல்லப்படுற சப்பட்டாமிக் பார்ட்டிகல் அப்படின்ற விஷயம், இங்க ஆன்மீகத்துல சொல்லப்படுற பிரபஞ்ச ரகசியம், பிரபஞ்ச இயக்கம் அப்படின்றத. சரி, இதை இந்த மார்கழி திருவாதிரை நாள் இப்ப ஆன்மீக தெரிவு இதனால எனக்கு கிடைக்கும் அப்படின்ற விஷயத்துக்கு நம்ம, அதாவது மார்கழி மாதத்துல இரண்டு விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மார்கழி மாசத்துல ரெண்டு நோன்புகள் அப்படின்ற விஷயம் நடந்தது. அந்த ரெண்டு நோன்புகள் அப்படின்ற விஷயம் என்ன? வைணவர்களுக்கு எப்படிப்பட்ட நோன்புனா அது பாவை நோன்பு சொல்லுவோம். ஆண் சுரங்கம் மார்கழி மாசத்துல 30 நாட்களும் அப்படிப்பட்ட ஒரு நோன்பு அப்படின்றது நடக்கும். கூடவே இதே காலகட்டத்தில் சைவர்கள் வழிபடுற கோவில்கள் எல்லாத்துலையும் சிவனை வேண்டி மாணிக்க வாசகர் பாடிய திருவெம்பாவை அப்படின்ற ஒரு பாசுரம், அவர் இது பண்ண பாயிரத்துல அவருடைய திருவாசகத்தில் திருவெம்பாவை 30 நாட்களும். சரி, எதுக்காக இதை பண்ற? இத நம்ம வழிபாடு, இந்த வழிபாடுகள்ல சில பிரபஞ்ச சக்திகள் நாம இந்த பாராயணம், இதை வழிபாடு ஆற்றல் நமக்கு தேவையான விஷயங்களும் தேடி வந்து கிடைக்கக்கூடிய இதுல இது இருக்கு. இதுதான் நாம வழிபடுறதுக்கான முக்கியமானது. சிவபெருமானுடைய பெருமாளுடைய இரண்டும் சேர்ந்து கிடைக்கக்கூடிய ஒரு காலம் எது இருக்குன்னா இந்த மார்கழி மாதம். சரி, இந்த மார்கழி மாதம் எப்படி விஷயத்தை, மார்கழி மாதம் ஒளியை நோக்கி சூரியன் திரும்பக்கூடிய காலம். அதாவது மார்கழி மாதம் டிரான்சிஷன் பீரியட், தை பிறந்தால் வழிபடும் சொல்லி கேள்விப்பட்டோம். இந்த தை அப்படின்ற காலத்துல என்ன ஆகும்?
சூரியன் ஒளி பெற ஆரம்பிக்கும். ஒளியை நோக்கி முக்காவாசி நடந்து. அதனாலதான் விளைச்சல் விஷயங்கள் சூரியனுக்கு படைத்து கொண்டார். அந்த இருளை விட்டு ஒளியை நோக்கி பூமி வந்து சூரியன் கிட்ட திரும்புறாங்க. இந்த காலகட்டத்தை தான் மார்கழி மாதம் சொல்றோம். கிருஷ்ண பகவான் என்ன சொல்ற, மாதங்களில் நான் மார்கழி சொல்றேன். அது மார்கழின்ற மாதமே நான் இருக்கேன் அப்படின்னு. இந்த காலகட்டத்தை ஒளியிலிருந்து, அதாவது இருளிலிருந்து ஒளிக்கு செல்லும் காலகட்டம். விடிய காலையில 4 மணிக்கெல்லாம் எழுந்து நாம கடவுளை நோக்கி பாராயண பூஜைகள் செய்யணும் அப்படின்றதான் நம்மளுடைய பாரம்பரியமா. இதே காரணத்தினால் ஆருத்ரா தரிசனம் நிகழ்த்தப்படுது. இந்த ஆருத்ரா தரிசனம் பௌர்ணமிக்கு ஒட்டிய அல்லது பௌர்ணமி நாட்கள்ல நிகழக்கூடிய ஒரு விஷயமாக திருவிழா இருக்கு. இந்த ஆருத்ரா தரிசனத்துல உங்களுக்கு என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னா, இந்த ஆருத்ரா நட்சத்திரம் சிவனுடைய பரிபாலனத்துல இருக்கிற ஒரு நட்சத்திரம். இந்த நாட்கள்ல சில கோயில்கள்ல பாத்தீங்கன்னா ஜாம பூஜைகள்னு சொல்லுவாங்க. இரவு ஜாம பூஜைகள் இந்த நேரத்துல சிவராத்திரியை போலவே நடக்கும். அங்க போய் வழிபட்டு நம்மளுடைய மனசார சொல்லி நாம வேண்டிக்கும் போது நமக்கான எல்லாம் அது எப்படி நீ கிடைக்கும் அப்படின்னும் போது, இந்த பௌர்ணமி நாள் அப்படின்றது மத்தியமான நாள். ஆண்டாள் பாசுரத்துல என்ன சொல்ற, முதல் பாசுரம் அப்படின்ற ஆண்டாளுடைய பாசுரத்தை மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னா அப்படின்னு சொல்லுவாங்க. மார்கழி திங்கள், திங்கள்னா மாதம், மார்கழி மாதம் மதி நிறைந்த நன்னா அப்படின்னு சொல்றாங்க. நிறைந்த நன்னா பௌர்ணமி. ஆக ஆண்டாளுடைய பாசுரம் தொடங்குவதே எப்ப? பௌர்ணமி காலகட்டத்துல. இந்த பௌர்ணமி ஆரம்பித்து அடுத்த பௌர்ணமின்னு சொல்றோம், தைப்பூசத்துல நம்ம மார்கழியை மொத்தமாவே நம்ம காலகட்டத்தில் பௌர்ணமியில ஆரம்பிச்சு பௌர்ணமியில முடிஞ்சு. அப்படிப்பட்ட இந்த பௌர்ணமியில நாம இந்த வழிபாடு செய்யணும். சரி, என்ன வழிபாடு செய்யணும் அப்படின்றத சொல்றாங்க. இவ்வளவு நேரம் நான் உங்களுக்கு சொல்லிட்டு வரேன். இது எல்லாமே எதுக்காக? இந்த ஆருத்ரா தரிசனத்தை பற்றிய விளக்கங்கள் தெரியணும் அப்படின்றது. பஞ்சாட்சர மகா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதாவது நம சிவாய அப்படின்னு சொல்ற பஞ்சாட்சர மூலம். இந்த பஞ்சாட்சர மூலம் அதோடைய வடிவமாக திகழ்வது யார் அப்படின்னா நடராஜ பதி. நடராஜ பெருமான் தான் பஞ்சாட்சர மந்திரத்துக்கான வடிவம்னே சொல்றாங்க. அவர் இருக்கக்கூடிய இடத்த நம்ம சிதம்பரம் அப்படின்னு சொல்றோம். இந்த சிதம்பரத்துக்கான தில்லை சிதம்பரத்துடைய உண்மையான வாக்கியம் என்ன அப்படின்னா, சிற்றம்பலம், திரு சிற்றம்பலம்னு மாணிக்கவாசகர் சொல்வார். சிற்றம்பலம் அப்படின்னா சித்து கூட்டல் அம்பரம் அப்படின்னு சொல்லுவோம். அம்பரம்னா ஸ்பேஸ், வெட்ட வெளி, வெளி ஆகாயம். அந்த ஸ்பேஸ் நம்ம சொல்றோம் இல்லையா, ஸ்பேஸ் தான் வெளி, அதுதான் அம்பரம். சித்து அப்படின்னா நம்முடைய அறிவு, அதாவது அறிவு அம்பரம், ஞான வெளி அப்படின்னு சொல்லுவோம். இததான் ஞான திருச்சபை, ஞான சிற்றம்பலம், ஞான வெளின்னு சொல்லுவோம். ஆக நம்மளுடைய ஒரு கலாச்சாரத்தின்படி இருக்கிற ஒரு விஷயம், நம்முடைய இந்து மதத்துல சிவபெருமான் வழிபாடு சைவ சமயத்துல இருக்கிற விஷயம், அண்டத்தில் உள்ளது பிண்டத்திலும் உள்ளது சொல்லுவோம். அண்டம்னா பிரபஞ்சம். இந்த பிரபஞ்சத்துல என்ன இருக்கோ அது எல்லாமே இருக்கு. நம்ம உடம்புல ஒரு வெளி இருக்கு. இந்த வெளிதான், இந்த வெளி சிவபெருமான் இருக்கிற ஒரு ஆகாய தத்துவமான வெளியுமான சிதம்பரம், இது ரெண்டும் ஒரே நேரம், ஒரே விஷயம் தான். அப்போ நமக்குள்ள இருக்க வெளியே, நமக்குள்ள இருக்க சிவபெருமான் காலகட்டம் இந்த ஆருத்ரா தரிசனம் அப்படின்றது நமக்கு உத்தரகோசமங்கையில என்ன செய்வாங்க, இந்த ஆருத்ரா தரிசனத்துக்கோ இந்த ஆருத்ரா திருவாதிரையில சந்தன காப்பு விளக்கி, சந்தன காப்பு செஞ்சு சந்தன காப்பு விளக்கி சிவபெருமானுக்கு அந்த அபிஷேகம் அப்படின்றத செய்வாங்க. அதாவது அணுவின் அசைவு அப்படின்றது நடராஜர் ஒத்து போவதுன்றத எந்த அளவுக்கு அது அறிவியல் சொல்லுதோ அதை ஆன்மீகம் தெளிவாக சொல்ல இருக்கிற இயக்கம் தான் தத்துவம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. ஏன்னா நாத்திகர்களுமே ஒத்துக்கொள்றது என்ன அப்படின்னா அறிவியலை ஒத்துக்கொள்ளும், அவங்க ஆன்மீகத்தை ஒத்துக்க மாட்டாங்க. இதைய ஆயிரத்தி இந்தியாவில இந்திய கலைஞர் சித்தர்களும் அதை நடராஜ வடிவமா சித்தரிச்சிருக்காங்க. அறிவியலே வியக்க. அப்படிப்பட்ட இந்த ஆருத்ரா தரிசனத்திற்கான காரணம் என்ன அப்படின்னா, விஷ்ணு பரமாத்மா சிவபெருமானுடைய வடிவத்தை நடராஜ கோலம், அதாவது நடனம் புரிகிற ஒரு கோலம், இயக்கத்தோ நடனம் புரிகிற ஒரு கோலம் ஆசைப்பட்டு அவர் வேண்டுகோளுக்கு ஆதிசேஷனா, அந்த அவருடைய ஆதிசேஷன் அவதாரமா ஒரு அந்த ஆதிசேஷ அவதாரம் அப்படின்றதுதான் என்ன, அந்த ஆதிசேஷ அவதாரம் அப்படின்றதுதான் இங்க நாராயணன் வந்து ஆதிசேஷன் வந்து ஒரு முனிவராக அவதாரம் எடுக்கிறார். எப்படின்னா பதஞ்சலி முனிவர் அவதாரம். அந்த பதஞ்சலி முனிவர் சிவபெருமானை ஏந்தி சிவபெருமானை ஒரு தத்துவமாக பார்க்க விளைகிறார். அப்படி வினையும் போது அவரை நோக்கி தவம் செய்யும் அங்க தில்லையில சிற்றம்பலத்துல சிவபெருமான் தோன்றி அங்க அவருக்கும் வியாக்கிரம் அப்படின்னு சொல்லப்படுற முனிவருக்கும் தன்னுடைய நடராஜ காட்சி, நடன காட்சியை ஆனந்த தாண்டவம் சொல்லப்பட்ட காட்சியை காட்டுறார். அப்படி காட்டுற அந்த கோவில் சிதம்பரம் கோவில். சைவர்களுக்கு கோவில்னு சொன்னா சிதம்பரம், அதே போல வைணவர்களுக்கு கோவில்னு சொன்னா ஸ்ரீரங்கம். கோவில்னு சொன்னாலே இந்த சிதம்பரத்துல நிகழ்த்த இந்த விஷயத்துல இந்த நிகழ்த்தனம் தான் இந்த ஆருத்ரா என்ற திருவாதிரை நாள். அதனாலதான் இந்த நாளுக்கு அவ்வளவு விசேஷம். சரி, இதை நம்ம திருவாதிரை கலின்னு ஒரு நியமிப்போம். அது எதுக்காக அப்படின்னா, சேந்தனார் அப்படின்ற ஒரு பக்தர் தில்லையில அவர் மிகப்பெரிய சிவன் பக்தர். அவருடைய பக்தியை சோதிக்க சிவபெருமான் ஒரு விஷயம் செஞ்சார். அவர் என்ன பண்ணுவாரு, தினமும் விறகு வெட்டி அதுல சமைச்சு அந்த விறகை கொண்டு சமையல் செய்து நெருப்பு மூட்டி சமையல் செய்து பல சிவனடியார்கள் என்ன செய்வார், ஒரு நாள் சரியான இந்த 2 நாட்கள் விறகுகள்லாம் நனைஞ்சு போச்சு, விறகு எடுத்துட்டு வர முடியாது. என்ன பண்றதுன்ற ஒரு சிவனடியார் எனக்கு போஜனம் சாப்பாடு சொல்லிட்டு சிவபெருமான் என்ன வடிவத்துல, சிவனடியார் வடிவத்துல அவர் சிவபெருமானை அவரை சோதிக்கிறதுக்காக என்ன சோதனை அப்படின்னு சொல்லி அவர் யோசிச்சுட்டு சிவனடியாரை காக்க உள்ள உட்கார வச்சு அவருக்கு அமுது படைக்கணும் சொல்லி என்ன செய்யறாங்க, அரிசி மாவும் வெல்லமும் சேர்த்து, நெருப்பு இல்லை இல்லையா, நெருப்பு இல்லாத காரணம் அரிசி மாவையும் வெல்லத்தையும் மட்டும் சேர்த்து ஒரு விஷயத்தை செய்யறாங்க. அதுதான் திருவாதிரை என்று செய்யப்பட்ட திருவாதிரை களி. அந்த களியை அவங்க வந்து சிவபெருமானுக்கு படைக்கிறாங்க. இப்படி படைக்கிற இந்த காலத்துல இந்த விஷயத்தை தான் சிவபெருமான் ஏத்துக்கிறார், ரொம்ப மகிழ்ச்சி படுறார். அடுத்த நாள் என்ன, தில்லை அந்தணர்கள் போய் கோயில திறக்க முடியும், அந்த களி வந்து சிதறி இருக்கு சிவபெருமானுடைய சன்னதியில. அப்பதான் தெரிய வருது, சேந்தனாருடைய மிச்சத்தை சிவபெருமான் அவர் தான் சாப்பிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி அன்னியில இருந்து திருவாதிரை அன்னைக்கு களின்றத நிவேத்தியம் பண்ற விஷயம் அப்படின்றது உருவாச்சு. இந்த கதை அப்படின்றது சிவன் சொல்லப்பட்ட கதை. இந்த களி அப்படின்ற விஷயம் திருவாதிரை களிக்கான விசேஷமாக சொல்லப்பட்ட விஷயம். இந்த திருவாதிரை களியை சாப்பிட்றவங்களுக்கு சொர்க்க பதவி கிடைக்கும் என்று சைவத்துடைய நம்பிக்கை. இதுல விரதம் இருக்கு, நோன்பு அப்படின்ற விரதம். இந்த திருவாதிரை அன்னைக்கு விரதத்தை நிறைவு செய்து அருணோதய காலம் சொல்லுவோம். அதிகாலை அருணோதயம்னா சூரிய உதயம் 4 to 6 பூஜைகளை முடிச்சு அந்த 6 மணிக்கு சூரிய வெளிச்சம் வரும்போது சூரிய உதயமாகும், சூரிய கிரணம் சிவபெருமானுடைய நடராஜ இந்த அருட்காட்சியை காண்றது அப்படின்றது. இந்த ஆருத்ரா தரிசனத்துடைய மிகச்சிறந்த விசேஷமாக இந்த காலகட்டத்துல அதிகாலை நீராடி இறைவனை வேண்டிக்கிட்டு தேங்காய் பழம் கூட உங்க பக்கத்துல இருக்க சிவன் கோயிலுக்கு போய் காலையில 5 to 6 அந்த சிவபெருமானை தரிசிச்சு உங்களுக்கு எல்லா வகையான நன்மைகளும், நிதி செல்வங்கள், உடல் உபாதை, ஞானங்கள், அதுதான் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு அருளக்கூடிய காலமா இருக்கும். எதுக்காக இந்த ஞானிகளும் முனிவர்களும் சேர்ந்து செஞ்சாங்க அப்படின்னு பார்த்தா, பிரபஞ்சம் கொடுக்கிற எல்லா விஷயத்தையுமே எப்ப கொடுக்கும் அப்படின்னு சில சில காலகட்டம் பிரம்ம முகூர்த்தம் சொல்ல தினமும் எழுந்துக்கிற விசேஷம். இதுலயும் இந்த ஆருத்ரா எழுதுறது ரொம்ப விசேஷம். ஆருத்ரான்ற நட்சத்திரம் ஒண்ணு இல்லையேன்னு கிடையாது. திருவாதிரையுடைய சமஸ்கிருத பெயர் தான். எல்லாருக்கும் இது ஒரு சந்தேகம், ஆருத்ரா ஆருத்ரான்னு சொல்றேன் நட்சத்திரம் திருவாதிரையின் ஆதிரை நட்சத்திரம் ஆருத்ரா நட்சத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு சமஸ்கிருதம். இங்க சமஸ்கிருதம் விஷயம். இங்க இறைவனை வழிபடுவது அப்படின்ற விஷயம் முக்கியமான விஷயம். சித்தர்களும் ஞானிகளும் எல்லாரும் குறிப்பான முக்கியமான காலம் அடுத்தது இந்த ஆதிரை திருவாதிரை இந்த திருநாள்ல தான் பூமியும் சந்திரனும் சூரியனும் நேர்கோடுகளில் வந்து பௌர்ணமி நாளாக அனைத்து வகையான செல்வங்களையும், செல்வம்னு சொல்லப்படுறது காசு மட்டும் இல்ல, நம்மளுடைய அறிவு செல்வம், ஞான செல்வம், நம்மளுடைய உடல் உபாதை எல்லாத்தையும் தீர்க்கக்கூடிய எல்லா இதுவான நாள் இதுக்கான நாள். சரி, இதெல்லாம் ஆன்மீக ரீதியான விஷயம். அறிவியல் ரீதியா இது என்ன இருக்கு அப்படின்னு சொன்னா, இன்னைக்குமே நமக்கு இது அறிவியல்னு சொல்ல முடியாது, ஆனா இது ஒரு நம்பிக்கைன்னு சொல்லலாம். பிரபஞ்சம் என்னைக்குமே நாம நினைக்கிற விஷயத்த நடத்தி சொல்லுவோம். நீங்க நினைச்சு என்னைக்காவது விஷயத்த நினைச்சிட்டே இருப்பீங்க, எதிர்க்க கண்டிப்பா ஒரு விஷயத்தை தேடிக்கிட்டே இருப்பீங்க, பிரபஞ்சம் கிட்ட. இந்த பிரபஞ்ச ஆற்றல் இயக்கமாக நடராஜன் இருக்கு. அந்த பிரபஞ்ச ஆற்றல் பரிபூர்ணமா கிடைக்கிற ஒரு நாளாக இந்த திருவாதிரை தான் ஆருத்ரா தரிசனம் அப்படின்னு. இதுல நீங்க வானத்தை பார்த்து வழிபட்டாலும் சரி, சிவபெருமானை பார்த்து வழிபட்டாலும் சரி, வைணவர்கள் விஷ்ணுவை வழிபட்டாலும் சரி, எல்லா வகையிலுமே இந்த வழிபாடு என்றது முக்கியமான ஒன்று. வழிபாடுன்றது ஒண்ணுமே இல்லை, நம்ம மனசார ஒரு விஷயத்தை அடிக்கடி நினைச்சுக்கிட்டே இருக்கிறது அப்படின்றதுதான் வழிபாடு. அதை தான் நாம இங்க முக்கியமா பார்க்கிற விஷயம். இதுக்காக தான் இந்த நட்சத்திரம் இருக்கிற நேரத்துல இந்த வீடியோ அப்படின்றத லைவ்ல, இல்லைன்னா இதை நம்ம தனி வீடியோ எடுத்து எதுக்காக இதை லைவ் அப்படின்றதுக்கு நான் பண்ணேன்.
இந்த நேரத்துல இதை கேட்பது, இதை பத்தி சிந்திப்பது, இந்த நட்சத்திர காலத்துல இதை பத்தி சிந்திக்கிறது அப்படின்றது பெரிய வரம். இது எல்லோருக்கும் கிடைக்கக்கூடிய வரம் கிடையாது. இந்த லைவ்ல எத்தனை பேர் இருக்கீங்க, எத்தனை பேர் வரீங்க முக்கியமே இல்லை. இந்த விஷயம் எல்லோருக்கும் போய் சேரணும். இந்த காலகட்டத்துல இதை கேட்கறவங்களுக்கான விஷயங்களும் கிடைக்கும். இப்படி ஒரு பதிவை நான் போட்டேன். இதுல வந்து நம்ம லைவ்ல மோஸ்ட்லி என்ன பண்ணுவோம், ஜாதக பலன்கள் தான் பார்ப்போம். ஆனா இந்த லைவ்ல நான் பண்ண நினைச்சது இந்த விஷயத்தான், சரிங்களா? அதனால அடுத்த இதுல இருந்து நாம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, அடுத்தடுத்த லைவுகள்ல நாம ஜாதக பலன்கள் அப்படின்றத பார்க்கலாம், லைவ் ப்ரெடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். இந்த ஆருத்ரம் தரிசனம், சிவனை வழிபட்டு எல்லோரும் எல்லா வகையான சௌக்கியங்களும் பெற்று சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கணும். இந்த நேரத்துல இந்த நட்சத்திரம் நீங்க வேண்ட எல்லா விஷயம் நம்பிக்கைன்றதையும் தாண்டி பிரபஞ்சம் நமக்கு அருள் விஷயம், பிரபஞ்சம் நமக்கு கொடுக்குற விஷயம் தான். இதை மேனிஃபெஸ்டேஷன் சொல்லி வெளிநாடு இல்லையா, இதை ஒரு கிளாஸா எடுக்கிறாங்க, இது ஒரு கோர்ஸா பண்றாங்க. அதுக்கு பல லட்சங்கள் செலவு பண்ணி போய் வெளிநாடுகள்ல மேனிஃபெஸ்டேஷன் கிளாஸ் அப்படின்னு சொல்லி. ஆனா நமக்கு தெய்வாம்சம் பொருந்திய ஞானிகள், ரிஷிகள் இத ஒரு வழிபாட்டு முறையா சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஒரு வழிபாட்டு முறையா விடிகாலை எழுந்து குளிச்சுட்டு கோயிலுக்கு போயிட்டு உங்களால முடிஞ்சது ஒரு அரிசி மாவையும் வெல்லத்தையும் கலந்து அதை எடுத்துட்டு போய் சிவபெருமானுக்கு வச்சு நைவேத்தியம் பண்ணி அதை நீங்க சாப்பிட்டு அந்த காலகட்டத்துல அந்த 4 to 6 பரிபூர்ணமா உங்க மனசுல இருக்கிற வேண்டுதல் பிரார்த்தனைகளையும் வச்சு சிவபெருமான் கிட்ட சொல்லி அதை வேண்டி அவருடைய அருளை பரிபூர்ணமா பெற வேண்டிக்கிறேன். நன்றி. ஓ சிவா ஓ ஓ சிவா ஓ ஓ சிவா.